ஏக்கா, இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் நிலம் இருக்காக்கா. இப்போ அதில் வந்து நம்ம ஒரே பயிர் போட்டு வந்து நம்ம வந்து லாபம் எடுக்க முடியாது. அதே இது வந்து நம்ம ஒரு கூட்டு பண்ணை அமைச்சாதான் வந்து ஏதாவது ஒரு பயிரில் வந்து நமக்கு வருமானம் எடுக்க முடியும். அப்படி பார்க்கும்போது எந்த மாதிரி பண்ணை வந்து நம்ம செய்யலாம்?
தம்பி, அதுக்கு தான் இன்னைக்கு அலங்கார மீன் வளர்ப்பு வந்து இளைஞர்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுய வேலைவாய்ப்பு கொடுக்குதுப்பா. அதுக்கு நம்ம முழு நேரமும் நீ அதில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. உன்னுடைய மற்ற விவசாய வேலைகளையும் பார்த்துட்டு இந்த வேலையை நீ அடிஷனலாக செய்யலாம்ப்பா. அதுலேயும் உனக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும்.
சரி அக்கா, வருமானம் கிடைக்குன்னு சொல்கிறீங்க. இப்போ வந்து அந்த விஷயம் தெரிஞ்சாதானே வந்து நம்ம அந்த அலங்கார மீன் வந்து நம்ம வளர்க்க முடியும்.
அது கரெக்டு தான். அதுக்கு தான் பறக்கையில வளங்குன்றா மீன்வள ஆராய்ச்சி மையம் இருக்கு. அங்க அடிக்கடி இந்த மாதிரி மீன் வளர்க்குறது இந்த மாதிரி விஷயங்களுக்கு நிறைய பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல மூணு நாள் பயிற்சி இருக்கு, ஒரு நாள் பயிற்சி இருக்கு, மதிப்பு கூடுதல் பயிற்சி இருக்கு, இப்படி நிறைய பயிற்சி கொடுக்குறாங்க. அதுல ஏதாவது ஒரு பயிற்சியில நீ போய் பங்கு பெற்றேன்னா உனக்கு அதை பற்றி உள்ள சில விஷயங்கள் கிடைக்கும். அதை வச்சு நீ மீன் வளர்க்கலாம்லப்பா.
கண்டிப்பாக்கா, நீங்கள் சொன்னது ஒரு நல்ல யோசனையாக்கா. ஏன்னு தெரியுமா, மீன்வள ஆராய்ச்சி நிலையத்தில் போய் நம்ம பயிற்சி பெற்றோன்னு பார்க்கும்போது நமக்கு வந்து பயிற்சியும் கிடைச்ச மாதிரி இருக்கு, வருமானத்தை வந்து பெருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும் இல்லையாக்கா? சரி அக்கா, அப்படி வாய்ப்பாக அமைஞ்சு ஏதாவது ஒரு விவசாயிகள் உங்களுக்கு தெரியுமாக்கா? அப்படி வந்து பயிற்சி பெற்றவங்க யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களாக்கா?
ஆமாப்பா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க யாருன்னா தெங்கியம்புதூரை சேர்ந்த ஏ சுனில்குமார் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவரும் பயிற்சிகள் வந்து வளங்குன்றா நீர் உயிரியல் ஆராய்ச்சி மையத்துல அவர் கொடுத்துட்டு இருக்காருப்பா. அதனால அவர்கிட்ட சில பல ஆலோசனைகளை நீ கேட்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு இரவு உழவர் உலகம் நிகழ்ச்சியை நீ கேளு. அதுல குட்டியிடக்கூடிய அலங்கார மீன் வளர்ப்பு முறையை பற்றி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி முட்டையிடக்கூடிய வகைகளையும் சொல்லியிருக்காரு. முதல்ல சும்மா ஓரலா சில விஷயங்களை நீ கேட்டு தெரிஞ்சுக்கோ. அதுக்கு பிறகு நம்ம நேரடியாக அவர்கிட்ட போய் பேசலாம், சரியா?
சரி அக்கா, இப்போ வந்து பயிற்சி பெற்றாலும் ஒரு வந்து அந்த குட்டியிட்டு வளர்க்குற அந்த மீனை போய் பார்க்க வந்தாக்கா நமக்கு கொஞ்சம் வந்து ஐடியாஸ் தெரிய வாய்ப்பு இருக்காக்கா?
ஆமா தம்பி, கண்டிப்பா. அதனால முதல்ல நிகழ்ச்சியை கேளு, அப்புறம் நேர்ல போய் சந்திச்சு அந்த பயிற்சிக்கான விவரத்தை கேட்கலாம், சரியா?
சரியா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சொல்லுங்க சார், நீங்க முதல்ல உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
என்னோட பேர் வந்து சுனில்குமார். நான் வந்து பணிபுரியும் இடம் வந்து மீன்வள பல்கலைக்கழகத்தோட ஒரு ஆராய்ச்சி மையம் பறக்கையில் வந்து மீன்வள ஆராய்ச்சி மையம் வந்து பறக்கையில் இயங்கி கொண்டிருக்கு. அதில் வந்து நான் ஒரு பயிற்சியாளராக நான் அங்கே வேலை பார்த்துட்ருக்கேன்.
பறக்கை மீன்வள ஆராய்ச்சி மையத்தில் வந்து ட்ரைனிங் கொடுக்குறேன், சில பல பயிற்சிகள் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. என்னென்ன பயிற்சிகள்லாம் கொடுக்குறீங்க சார்?
அங்கே வந்து அலங்கார மீன் வளர்ப்பு பயிற்சிகள் கொடுக்குறோம். அதில் வந்து மீன் வளர்ப்பு, அப்புறம் வந்து பராமரிப்பு, மீனுக்கு உணவளித்தல், அப்புறம் நோய் மேலாண்மை, இதெல்லாம் அந்த பயிற்சியில் நாங்கள் கொடுக்குறோம். ரொம்ப எளிமையாக வளர்க்கக்கூடிய மீன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டியிடும் வண்ண மீன்கள், அந்த மாதிரி பயிற்சிகள் நாங்கள் அங்கே கொடுக்குறோம். அது இல்லாமல் முட்டையிட்டு குட்டிகளிடும் வண்ண மீன், அந்த பயிற்சியும் நாங்கள் கொடுக்குறோம். அந்த அலங்கார மீன் வளர்ப்பு பயிற்சியிலே அது எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீனில் வந்து உணவுப் பொருள் தயார் பண்ணுறது, அதாவது மீனில் வந்து நம்ம சாப்பிட்ற மாதிரி உணவுப் பொருட்கள், அதாவது கட்லெட்டு, ஊறுகாய், பஜ்ஜி, பக்கோடா, அந்த மாதிரி நிறையா ஒரு பத்து இருபது வெரைட்டி இருக்குது. மதிப்பு கூட்டிய மீன் பொருள் மீன் பொருட்கள் அதுவும் அங்கே சொல்லிக் கொடுக்குறோம் கொடுக்குறோம்.
கூட்டியும் சொல்லி கொடுக்குறீங்க, பயிற்சி கொடுக்குறீங்க.
அது மட்டும் இல்லாமல் கெண்டை மீன் வளர்ப்பு பயிற்சி அதுவும் அங்கே கொடுக்குறோம். அது மூன்று நாள் பயிற்சி எல்லாமே.
இதுக்கு வந்து கட்டணமாக எவ்வளோ வசூலிக்கிறீங்க சார்?
அது கட்டணம் வந்து மூன்று நாள் பயிற்சிக்கு வந்து ஐநூறுரூபா மொத்தமாக மூணு நாளுக்கும் சேர்த்து. அதில் வந்து பார்த்திங்கன்னா தேநீர் இது மட்டும் கொடுப்போம். மதிய உணவு அவங்க கொண்டு வரணும், அந்த மாதிரி வச்சுருக்கோம்.
இப்போ நீங்கள் மூணு நாள் பயிற்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இந்த பயிற்சி வந்து ஒரு வருடத்துக்கு இத்தனை நாள் வந்து இந்த பயிற்சி கொடுக்கணும்னு இருக்கும்ல, அப்படி வந்து இந்த மீன் சம்மந்தப்பட்ட இந்த பயிற்சிகள் வந்து நீங்கள் எத்தனை மாதத்துக்கு ஒரு தடவை கொடுக்குறீங்க?
அதாவது மீன் வளர்ப்பை பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதம் வந்து இது அலங்கார மீன் கொடுக்குறோம் அப்படின்னா அடுத்த மாதம் வந்து கெண்டை மீன் வளர்ப்பு, அதுக்கு அடுத்த மாதம் வந்து மீன் உற்பத்தி, மீன் உபப்பொருட்கள் தயாரிப்பு. பயிற்சிக்கு இடைவெளின்னு பார்த்தீங்கன்னா மூன்று மாதங்கள் வந்துடும். அதை ரிப்பீட் ஒன் பண்ணும்போது அது மாதிரி வருஷத்துக்கு நாலு பயிற்சிகள் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஐர மீன் வளர்ப்பு பயிற்சி இருக்குது. அது ஒரு நாள் பயிற்சி. அதுக்கு கட்டணம் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா வச்சுருக்கோம். அது ஒரு நாள் பயிற்சி, ஐர மீன் வளர்ப்பு பயிற்சி.
மீன் வளர்ப்புக்கு பயிற்சிகள் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இந்த பயிற்சிகளுக்கு இளைஞர்கள் வந்து ஆர்வமாக கலந்துக்கிறாங்களா? யார் யார் இதில் கலந்துக்கிடலாம்? இதுக்கு வயது வரம்பு இந்த மாதிரி தகுதிகள் ஏதாவது இருக்கா?
இதுக்கு வயது வரம்பு கிடையாது, யாருனாலும் வரலாம் பயிற்சி கலந்து கொள்றதுக்கு. ஸ்கூல் பிள்ளைங்க அந்த லீவ் டைமில் நிறைய வருவாங்க, ஆனுவல் லீவ் டைமில். அந்த லீவ் டைமில் அந்த ஸ்கூல் பிள்ளைங்களும் வரணுங்கிறதுக்காக நாங்கள் அந்த பயிற்சி அந்த டைமில் கொஞ்சம் கூடுதலாகவே வைப்போம். அது இல்லாமல் நீங்கள் யாருனாலும் விவசாயிகள், அக்ரிகல்ச்சர் அந்த மாதிரி விவசாயம் பண்ணுறவங்க யாருனாலும் அந்த பயிற்சியில் வந்து கலந்துக்கலாம். அதுக்கு வயது வரம்பு கிடையாது.
இப்போ நீங்கள் அலங்கார மீன் வளர்ப்பு, நன்னீர் மீன் வளர்ப்பு இந்த ரெண்டும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இதில் வந்து நீங்கள் அலங்கார மீன் வளர்ப்பை பொறுத்த அளவில் குட்டி போட்டு இனப்பெருக்கம் செய்யக்கூடிய மீன்களையும் பயிற்சி கொடுக்குறேன்னு சொன்னீங்க. இன்னொன்று வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய அந்த அலங்கார மீன் வளர்ப்புக்கும் பயிற்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ இந்த பயிற்சிகள் வந்து தனித்தனியாக கொடுக்குறீங்களா, இல்லைன்னா இந்த ரெண்டு பயிற்சியும் ஒரே நாள் கலந்துக்கிடக்கூடிய அந்த பயிற்சியிலே வந்துருமா?
இந்த மீன்கள் வந்து நம்ம வந்து அலங்கார மீன்களில் எல்லாமே சேர்த்து தான் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு டே வந்து கொடுக்கும்போது குட்டியிடும் மீன்களை பற்றி நாங்கள் அந்த இதில் கொடுத்துருவோம். இரண்டாவது நாள் முட்டையிடும் மீன்களை பற்றி கொடுப்போம். மூன்றாவது நாள் அதாவது உணவு அளிக்கிறதை பற்றி, அப்புறம் நோய் எதிர்ப்பு, அப்புறம் வாட்டர் குவாலிட்டி, அதாவது நீர் தர மேலாண்மை, இது எல்லாமே மூன்றாவது நாள். அப்படி நாட்களை பிரித்து வச்சுருக்கோம். இந்த மூன்று நாள் பயிற்சியும் அவங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அவங்களே அதுலேருந்து நிறைய கற்றுக்கலாம். வளர்க்கும் போதே அவங்களுக்கு நிறைய ஐடியாஸ் அதிலே வரும். அதனால் ஆமாம், கேட்பாங்க.
டவுட்ஸும் கேட்பாங்க.
ஃபோன் பண்ணி எங்ககிட்ட கேட்பாங்க. நாங்கள் அதுவும் நாங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம்.
அலங்கார மீன் வளர்ப்பு பயிற்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. பயிற்சி கொடுத்த அளவில் நிறைய விவசாயிகளாகட்டும் இளைஞர்களாகட்டும் ஆர்வமாக அதுக்கு அப்புறம் வந்து அவங்க வந்து அதை செய்து அவங்க வருமான வாய்ப்பை பெருக்கியிருக்காங்களா?
ஆமாம், பெருக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பண்ணையாளர்கள் இருக்காங்க. வெளியே தெரியாமல் நிறைய பண்ணையாளர்கள் இருக்காங்க. எங்களுக்கு தெரிஞ்ச பண்ணையாளர்கள் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் இருப்பாங்க. அவங்க எப்போவுமே எங்ககிட்ட சில விஷயங்களெல்லாம் சந்தேகம் வரும்போது எங்கிட்ட கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நிறைய சப்சிடியெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கோம். அதாவது மீன்வளத்துறை மூலமாக, அது எங்களோட அலுவலகம் கிடையாது, மீன்வளத்துறை சம்மந்தப்பட்டது. ஆனால் எங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் இதெல்லாம் எங்களுக்கு வரும்போது நாங்கள் பண்ணையாளர்களுக்கு வந்து நாங்கள் அதை வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப்பே வச்சுருக்கோம். அதுக்கு அந்த குரூப்லேயே நாங்கள் பகிர்ந்து அவங்களுக்கு தெரியப்படுத்துவோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, நிறைய சப்சிடி வாங்கியிருக்காங்க. அதாவது அரசாங்க உதவி வந்து நிறைய வாங்கியிருக்காங்க. நல்லபடியாக பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த சப்சிடி வந்து அது வந்து எப்படி, அது பெரிய லெவலில் பண்ணக்கூடியவங்களுக்கு தான் சப்சிடி கொடுக்குறீங்களா? அது எப்படி பண்ணணும், எவ்வளோ மீன் வளர்த்தா இந்த சப்சிடியெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும்?
அது வந்து மீன்வளத்துறை சம்மந்தப்பட்டது. அது எங்களுக்கு வந்து அந்த தகவல் மட்டும் தான் தெரிவிப்பாங்க. இன்னொன்று என்னென்னா, அதுக்கு வந்து இடங்கள் வந்து வச்சுருக்காங்க. இவ்வளோதான் இடம் இருக்கணும், அந்த அளவு வச்சுருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு மூணு சென்டுலேருந்து அஞ்சு சென்ட் வரைக்கும் ஒரு லிமிட் வச்சுருக்காங்க. ஃபார்மேட்டில் அதில் நிறைய கொடுத்துருப்பாங்க. ஒரு சென்டு இரண்டு சென்ட்டுக்கும் கொடுக்க தான் செய்கிறாங்க. அவங்களோட என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து, அவங்களோட ஆர்வத்தை பொறுத்து அவங்க இடத்த போய் அவங்க விசிட் பண்ணுவாங்க. இவங்களுக்கு இது போதுமான இடம் இருக்குது அப்படின்னா அவங்க தான் அதை டிசைட் பண்ணிவிட்டு அந்த சப்சிடி வந்து அந்த லோனு, அதாவது மகளிருக்கு இவ்வளவுன்னு சொல்லி ஒரு ஒரு எலிஜிபிள் வச்சுருக்காங்க. முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட்னு சொல்லி விழுக்காடு வச்சுருக்காங்க. அது மாதிரி ஆண்களுக்கு அது மாதிரி வச்சுருக்காங்க. அது அவங்களுக்கு அவங்க தான் அதை டிசைட் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஒரு வருடத்துக்கு வந்து அவங்களுக்கு ஒரு பத்து பேருக்கு அந்த இது வந்திருக்கு, அந்த ஸ்கீம் வந்திருக்கு அப்படின்னா அதை அவங்க தான் தேர்வு பண்ணுவாங்க. நம்ம மாவட்டத்தில் எவ்வளோ பேர் அந்த அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்களோ அதை அவங்க வீட்டில் போய் நேரடியாக பார்வையிட்டு அதுக்கப்புறம் தான் அதை கொடுக்குறாங்க.
இப்போ நீங்க சொன்னீங்க இதுல மகளிருக்கும் கொஞ்சம் இட ஒதுக்கீடு இருக்குன்னு. இதுல வந்து பெண்கள் வந்து ஆர்வமா கலந்துக்கிடுவாங்களா? பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து அவங்களுடைய வருமான வாய்ப்பை இதன் மூலமா பெருக்கியிருக்காங்களா எப்படி சார்?
பெண்கள் நிறைய பேர் பண்ணுறாங்க. அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்தே பண்ணுறாங்க. வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் பண்ணாங்க. பார்ட் டைமாக பண்ணுறாங்க நிறைய பேர்.
வேற வேலையும் பார்த்துட்டு
பார்த்துட்டு பார்ட் டைமாக பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணையாளர்கள் நிறையா இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட வெரைட்டியை மட்டும் அவங்க பண்ணுவாங்க. அதுக்கு நிறைய மார்க்கெட்டில் நிறைய விலை ஆஃபர் இருக்குது.
ஆஃபர் இருக்கு. ஆ,
அது நிறைய வாண்டட் இருக்கிறதுனால குறிப்பிட்ட வெரைட்டி, அதாவது குட்டியிடும் மீன்களில் கப்பி மீன் வந்து நிறையா இனங்கள் அதில் இருக்குது. அது பார்த்திங்கன்னா நிறைய அழகு உள்ள மீன்களும் நிறையா இருக்குது. அது வந்து ஆண் மீன் தான் வந்து அழகாக இருக்கும். பெண் மீன் கொஞ்சம் மெல்லிதாகவும் கொஞ்சம் வயிறு வந்து உப்பியும் இருக்கும். ஆண் மீன் தான் அந்த கப்பி மீனில் வந்து அழகாக இருக்கும். அந்த ஆண் மீன்களை வந்து நல்லா ஊட்டச்சத்து கொடுத்து வளர்த்து அதை வெளியில் நல்லா மார்க்கெட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி குறிப்பிட்ட சில இனங்களை மட்டும் வளர்க்குற பண்ணையாளர்களும் இருக்காங்க.
நீங்க அலங்கார மீன் வளர்ப்பு பத்தி சொன்னீங்க. இதுல வந்து குட்டி போடக்கூடிய ஒரு சில மீன்களை வந்து நல்ல விற்பனை ஆகுது, மார்க்கெட்ல நல்ல டிமாண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அலங்கார மீன் வளர்ப்புல வந்து குட்டி போடக்கூடிய அந்த இனங்கள் வந்து என்னெல்லாம் இனங்கள், அதனுடைய சந்தை வாய்ப்பு எப்படி இருக்கு, அது எப்படி இனப்பெருக்கம் செய்யும், அந்த விஷயங்கள் எல்லாம் பத்தி சொல்லுங்க.
குட்டியிடு மீன்களில் வந்து கப்பியில் வந்து ஒரு மூன்று நான்கு இனங்கள் இருக்குது. அதாவது கருப்பு மொழி, வெள்ளை மொழி, சாண்டல் மொழி, அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா வெள்ளை மொழி. இந்த மாதிரி நான்கு வகையான மீன்கள் இருக்குது. அது குட்டியிடும் மீன்கள். அப்புறம் வந்து கப்பியில் நிறைய வகைகள் இருக்குது. அது இங்கே பண்ணுறது வந்து ஒரு பத்து பதினஞ்சு இனங்கள் வந்து இங்கே நம்ம மாவட்டத்திலே பண்ணுறாங்க. தமிழ்நாட்டிலையும் பொதுவாக அதே மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. அது மாதிரி இருக்கிறோம். சோட்டைல்னு சொல்லிட்டு, அதாவது வால்வால் மீனுன்னு சொல்லிட்டு வால் வந்து நல்லா நீளமாக இருக்கும். அதுவும் குட்டியிடும் மீன்கள் தான். அதுலேயும் ஒரு இரண்டு மூன்று இனங்கள் இங்கே பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிளாட்டின்னு ஒரு வெரைட்டி. அதில் வந்து பிளாட்டியில் வந்து சிகப்பு கலர் பிளாட்டி, அந்த மாதிரி அந்த மீன்கள் வளர்க்குறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேண்டா பிளாட்டின்னு சொல்லிட்டு அந்த ஃபேண்டா கலர் அதில் இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே குட்டியிடும் மீன்கள் தான். இந்த மாதிரி இனங்கள் வந்து நம்ம தேர்வு செய்து அவங்களுக்கு பயிற்சியில் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த மீன்கள் வந்து ரொம்ப எளிமையாக வளர்க்கலாம். அது மாதிரி அதை பண்ணிக்கலாம் அந்த மீன்களை.
இப்போ இந்த மீன்களை வந்து இங்கே எளிமையாக வளர்க்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. இது எப்படி வளர்க்கலாம்? இதுக்கு வந்து ஒரு சாதாரணமாக ஒரு வீட்டில் நம்ம ஒரு அலங்காரமாட்டு ஒரு தொட்டியில வச்சு வளர்க்கும் போது நம்ம என்னென்ன விஷயங்களை இதில் கடைபிடிக்கணும்?
அதாவது வளர்க்குறதுக்கு பொதுவாக நமக்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு தொட்டி. அதாவது ஒரு தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு அடி உயரத்தில் ஒன்றரை அடி அகலத்தில் அந்த மாதிரி விட்டத்தில் ரவுண்டு தொட்டிகளை வந்து அமைச்சிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண் மீனுக்கு நான்கு பெண் மீன்களை வச்சு, அதாவது ஒரு பேரண்ட், அது ஒரு செட். குட்டியிடும் மீன்களை வந்து இப்படி தான் நம்ம பிரிக்க முடியும். ஒரு ஜோடி அப்படின்னு பிரிக்க முடியாது. அதாவது ஒரு ஜோடி அப்படின்னா ஒரு ஆண் பெண்ணுன்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம வந்து சந்தைப்படுத்தும் போது என்னென்னா அதை வந்து ஒரு ஆண் நான்கு பெண்கள் மீன்கள் வச்சு நம்ம ஒரு தொட்டியில் நம்ம ஈர்ப்பு செஞ்சு நம்ம அதை வளர்க்கும் போது அது குட்டிகள் இட ஆரம்பிக்கும். அதாவது சினை மீன்களை நம்ம போட்டோம் அப்படின்னா அது ஒரு ஒரு வாரத்தில் நமக்கு குட்டிகளை ஈன ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த குட்டிகளை வந்து நம்ம பிரித்து எடுத்து வேற ஒரு தொட்டியில் அந்த குட்டிகளை நம்ம பராமரித்தோம் அப்படின்னா அது ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நாளில் அடுத்து இனப்பெருக்கத்துக்கு அது தயாராயிரும். இரண்டு மாதங்கள்லேயே அந்த இனப்பெருக்கத்துக்கு அது மெச்சூரிட்டி ஆயிரும். அந்த மாதிரி மீன்களை நம்ம பிரித்து வச்சு வளர்க்கலாம். எல்லா குட்டியிடும் மீன் இது மாதிரி தான். அதாவது சினை மீன்களை பராமரிக்கிறதுக்கு ஒரு தொட்டி தனியாக இருக்கணும், குட்டிகளை பராமரிக்க ஒரு தொட்டி தனியாக இருக்கணும். இப்படி பண்ணணும் அப்படின்னா நம்ம நிறைய அந்த குட்டிகளை நம்ம எடுக்கலாம். விற்பனைப்படுத்துறதுக்கு நமக்கு நிறைய குட்டிகள் கிடைக்கும்.
இப்போ கடையில் போய் நம்ம வாங்கும்போது இந்த அலங்கார மீன்கள் வந்து வாங்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஒரு செட்டாக இப்படி தான் கொடுக்குறாங்களா? நாலு பெண்ணுக்கு ஒரு ஆண் அப்படி தான் கொடுக்குறாங்களா?
கடையில் வாங்கும்போது அப்படி கொடுக்க மாட்டாங்க. நம்ம அது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம அலங்காரத்துக்காக வளர்க்கும் போது அவங்க வந்து என்ன கொடுப்பாங்கன்னா ஒரு ஒரு பேர், அதாவது ஒரு ஆண் ஒரு பெண் வச்சு தான் கொடுப்பாங்க.
ஒரு பேராக தான் கொடுப்பாங்க.
வியாபாரத்துக்காக சந்தைப்படுத்துறதுக்காக நம்ம ஒரு தொழிலாட்டு பண்ணும்போது நம்ம இது மாதிரி தான் கேட்டு வாங்கணும். அவங்களுக்கு அது தெரியும். ஆனால் நம்ம அதை அவங்கக்கிட்ட சொல்லி நம்ம அது மாதிரி வாங்கிக்கிட்டோம்னா, இன்னொன்று என்ன, கடையில் அக்வாரியத்தில் நம்ம வாங்கக்கூடிய மீன்கள் வந்து சினை வந்து அதிகமாக பிடிக்காது. அவங்க நிறைய வந்து நோய் எதிர்ப்பு சக்தி மருந்துகள் அதை வந்து அந்த தொட்டியில் போட்டு வச்சுருப்பாங்க. அது நம்ம அந்த மாதிரி வாங்கும்போது நம்ம நிறைய பண்ணையாளர்கள் நம்ம மாவட்டத்தில் இருக்காங்க. அவங்க இடத்துல போய் நேரடியாக போய் அந்த மீன்களை வாங்கிட்டு வந்து நம்ம வந்து வளர்க்குறதுக்குன்னு தனியாக அங்கேருந்து எடுக்கணும். அந்த மாதிரி மீன்களை எடுக்கும்போது தான் நமக்கு சினைப்பிடிப்பு நிறையா இருக்கும். இன்னொன்று என்னென்னா நமக்கு குட்டிகள் நிறையா வரும். அதாவது முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு எழுபது குட்டி வரைக்கும் நமக்கு கிடைக்கணும். பத்து பதினஞ்சு குட்டி கிடைச்சிச்சுன்னா நம்ம அதில் வளர்க்குறதுல நமக்கு ஒரு பலனும் இருக்கும். நம்ம வாங்குற இடம் வந்து நம்ம தேர்வு செய்யணும். அதாவது அக்வாரியம், அதாவது அலங்கார மீன் வளர்க்குற அந்த விற்பனை செய்யக்கூடிய கூடத்தில் போய் நம்ம போய் மீன்கள் வாங்கக்கூடாது, பண்ணையில் போய் வாங்கணும் டைரக்ட்.
இந்த பயிற்சி கொடுக்கும்போது நீங்கள் வந்து அலங்கார மீன்கள் முதல்ல வளர்க்குறதுக்கு இலவசமாக கொடுக்குறீங்களா, இல்லைன்னா உங்ககிட்ட இருந்து காசு கொடுத்தே அவங்க வாங்கிக்கலாமா அங்கே வச்சு?
நாங்கள் வரக்கூடிய பண்ணையாளருக்கு நாங்கள் இலவசமாக கொடுக்குறோம். அதாவது இலவசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பைசா வாங்க மாட்டோம். இப்போ வெளியிலலாம் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வாங்குறதுல நாங்கள் ஏழு ரூபா எட்டு ரூபான்னு சொல்லி வாங்கி அவங்களுக்கு ஒரு ஊக்கப்படுத்துறதுக்காக நாங்கள் அதை கொடுக்குறோம். எங்கள் அலுவலகத்துலேயும் நிறைய மீன்கள் நாங்கள் வச்சுருக்கோம். அவங்களுக்கு அதிலிருந்து எடுத்து கொடுத்துருவோம். அப்படி தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
அதாவது குறைவான அமௌண்ட்டில் தான் நீங்கள் வந்து அவங்களுக்கு மீன்கள் கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க. இப்போ ஒரு பெரிய பண்ணையாட்டம் ஆரம்பிக்கும் போது உங்ககிட்ட இருந்து எல்லா குஞ்சுகளும் அவங்க வந்து உங்கள் பண்ணையில் வந்து பார்த்து வாங்கிக்கலாமா?
எங்ககிட்ட இருக்கிற மீன்களை அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். இல்லாத மீன்களை எங்களுக்கு தெரிஞ்ச பண்ணையாளர் இருக்காங்க, நல்லபடியாக வளர்க்குற பண்ணையாளர்கள் நிறையா இருக்காங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்து அட்ரஸ் சொல்லி அங்கே போய் நீங்கள் வாங்கிக்குவாங்கன்னு சொல்லி நாங்கள் அவங்களுக்குமே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பண்ணையாளர் வராங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக கொடுங்க, நல்ல மீன்களை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லி அது மாதிரி வாங்கிட்டு போய் நிறைய பண்ணையாளர்கள் இருக்காங்க, நிறைய வளர்த்துட்டு தான் இருக்காங்க.
அலங்கார மீன் வளர்க்கும் போது அந்த குட்டிட்டு வளர்க்கக்கூடிய அந்த மீன்களுக்கு வந்து ஏதாவது நோய் தாக்குதல் இருக்குமா? அந்த நோய் தாக்குதல் வந்தால் அது தடுப்பு நடவடிக்கை நாம என்னென்ன கடைபிடிக்கலாம், அதையும் நீங்க இந்த பயிற்சியில் சொல்லி கொடுக்குறீங்களா?
கண்டிப்பாக அதுவும் ரொம்ப முக்கியம். அதாவது குட்டியிடும் மீன்களில் வந்து நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். அப்படியே வந்தால் கூட அது என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் அந்த பயிற்சியிலே நாங்கள் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறோம். அதாவது சாதாரணமாக உள்ள நோய்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குளிர் டைமில், இந்த மாதிரி இந்த டிசம்பர் மாதம் இந்த மாதிரி டைமில் ஜனவரியில் நிறைய பனி விழும்போது அந்த மீன்களுக்கு நிறைய நோய்கள் தாக்கும். அதுக்கு வேறு ஒன்றுமே செய்ய வேண்டாம், டெய்லி தண்ணி மாற்றினா போதும். டெய்லி தண்ணி மாற்றினோம் அப்படின்னா இப்போ நூறு விழுக்காடு தண்ணி இருக்குது அப்படின்னா அதில் ஒரு முப்பது விழுக்காடு தண்ணியை எடுத்துட்டு முப்பது விழுக்காடு தண்ணி புது தண்ணி விடணும். அப்படி விடும்போது அந்த நோய் எதிர்ப்பு, அதாவது தண்ணியை வந்து நம்ம டெம்பரேச்சர் ரொம்ப கம்மியாக ரொம்ப லோவாக இருக்கிற டைமில் அந்த மீன்களுக்கு நோய் தாக்கும். டெய்லி அந்த தண்ணியை மாற்றிட்டோம் அப்படின்னா அந்த நோய் அதுக்கு வராது. அப்படியே வந்தாலும் சில ஒட்டுண்ணிகள் அதுக்கு வரும். அதுக்கு நாங்கள் நிறைய ட்ரீட்மெண்ட்டுக்கெலாம் நாங்கள் மெடிசன்லாம் நாங்கள் சொல்கிறோம். அந்த மெடிசனை சாதாரணமாக சொல்லப்போனால் உப்பு கரைசல், அதாவது உப்பு கரைசலில் அந்த மீன்களை முக்கியம், அதாவது ஒரு மூணு நிமிஷம், அதாவது ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மீன்களை வந்து நோய் உள்ள மீன்களை கண்டறிஞ்சு அதை தனியாக பிரித்து அந்த மீன்களை அந்த உப்பு தண்ணியில் வந்து ஒரு ஒரு மணி நேரமோ ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷமோ ஒரு டைமுக்கு சொல்லுவோம். அந்த இடத்துல அந்த மீன்களை வச்சு எடுத்துட்டு திருப்பி அந்த தொட்டியில் நீங்கள் விட்டிங்கன்னா அந்த நோய் அதிலிருந்து கண்ட்ரோல் ஆயிரும். நோய்களுக்கு எளிமையாக வைத்தியம் பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் மருந்துகள்லாம் இருக்குது.
இந்த அலங்கார மீன்களுக்கு வந்து என்னென்ன மாதிரியான உணவு முறைகள் இருக்கு? அது வந்து நம்ம கடையில இருந்து தான் வாங்கி கொடுக்கணுமா, இல்ல நம்மளே வீட்டிலேயே தயாரிச்சு கொடுக்கலாமா?
கடையில் வாங்கி கொடுக்கலாம். இப்போ நம்ம வந்து கடையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா விழுக்காடு வந்து ஜாஸ்தி உள்ள, அதாவது புரோட்டீன் சொல்லுவோம்ல, புரதச்சத்து புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம கண்டறிஞ்சு வாங்கி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது நமக்கு நல்லா அந்த மீன்களோட வளர்ச்சி நல்லாயிருக்கும், நோய்களும் வராது. இன்னொன்று என்ன, நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா பயிற்சியின் போது அவங்களுக்கு உணவு அளிக்கிறதுக்கு நாங்கள் உணர்வு செய்முறை பயிற்சி கொடுக்குறோம். நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய அதாவது தவிடு, புண்ணாக்கு, மீன் தூள், மீன் எண்ணெய், இதுலேயே அந்த ஊட்டச்சத்துலாம் கிடைக்கிற அளவுக்கு உள்ள அந்த விழுக்காடெல்லாம் சொல்லி அந்த இதை தயார் பண்ணி நம்மளே அந்த உணவு தயார் பண்ணுறதுக்கு நாங்கள் பயிற்சி கொடுக்குறோம். கப்பி அந்த மாதிரி குட்டியிட மீன்களுக்கு அந்த உதவி போதும். புரதச்சத்து அதுக்கு முப்பது விழுக்காடு இருக்குதான்னு நம்ம பார்த்துக்கிடணும். அது மாதிரி கொடுத்தாலே போதும். இல்லைன்னா அவங்களுக்கு அது முடியலை அப்படின்னா நீங்கள் கடையில் வாங்கி கொடுக்கலாம். வெளியில் உள்ள ஃபுட்டுமே நல்லா இருக்குது, அவங்களுக்கு மீன்களுக்கு நல்ல வளர்ச்சிக்கு நல்லா உகந்ததாக இருக்கும்.
இந்த பயிற்சியில கலந்துக்கிடணும்னா அவங்க வந்து யாரை அணுகலாம்? அந்த ஃபோன் நம்பர் இருக்குன்னா அதை கொஞ்சம் நீங்க சொன்னீங்கன்னா பயனுள்ளதா இருக்கும்.
ஆ நீங்கள் அந்த அலுவலகத்தில் வந்து நான் உங்களுக்கு தொலைபேசி எண்கள் தர்றேன். அதாவது பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஐந்து இரண்டு இரண்டு எட்டு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு, இது அலுவலகத்தோட தொலைபேசி எண்கள். அது என்னுடைய தொலைபேசி எண்கள்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஐந்து இரண்டு நான்கு நான்கு இரண்டு ஒன்பது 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 பூஜ்ஜியம். இந்த நம்பரில் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா தகவலுமே நாங்கள் கொடுப்போம். நீங்கள் பயிற்சியை பற்றி தெரிஞ்சுக்கணும், மீன் வளர்ப்பை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
உண்மையிலே இன்னைக்கு உங்களுடைய அனுபவத்தை குமரி பண்பலையில் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பா அது பயனுள்ள வகையில் அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
குட்டியிடும் அலங்கார மீன்கள் வளர்ப்பு முறைகள் நேர்முகம் கேட்டீர்கள். தெங்கம்புதூர் ஏ சுனில்குமார் அவர்கள். உடன் உரையாடியவர் ரதி அருண்குமார்.